Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜனவரி மாத பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாசம் ஜனவரி மாசம் தாங்க. இந்த மாசத்துல எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, ஜனவரி பிறந்தா நமக்கு வழி பிறக்காதா, இந்த புத்தாண்டு நல்லா இருக்காதா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். அம்மன் அருள் டிவில புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தேன், நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சிந்தனை நல்லபடியா போகணும், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கணும், ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கு விலகணும். அதான் எங்களுடைய எண்ணமே. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் அம்மன் கிட்ட சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பு. இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப ஜனவரி மாசம் பேசுறோமா, இப்ப இந்த மாசத்துல எந்த கிரகம் எந்த எத்தனாவது திசை நடத்து, எத்தனாவது இடத்துல புத்தி நடக்குது பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன் வரும். இந்த மாசத்துல மூணே விசேஷம் தாங்க. அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை இந்த மாசத்துலதான் வரும். ஜனவரி மாசத்துலதான் பதினாறு பதினேழுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் திருநாள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை, மெயினான அமாவாசை இந்த மாசத்துல தான் வரும். இது இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமே, வேற எந்த ஒரு விஷயம் இல்லை. தமிழனா பிறந்தா அனைவருக்குமே இந்த தமிழன் திருவிழா உள்ள மாதம் இந்த ஜனவரி மாதம் தான். தமிழனுக்கு உள்ள திருவிழான்னு சொல்லுவாங்க தை பொங்கலுங்கிறது. அது இந்த மாசத்துல மட்டும்தான் வரும். அனைவருமே இந்த பண்டிகையை விழாம கொண்டாடுங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே விருச்சக ராசிகர் என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய முடிவு திடீர் திடீர்னு எல்லா விஷயத்திலையும் முடிவு எடுத்து டக்குன்னு ஒரு வேலையை முடிக்கக்கூடிய குணம் இந்த விருச்சக ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதுதான் விருச்சகம். சுரங்கம்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா அதுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. விருச்சகத்துல பாக்குறதுக்கு ஒருத்தர் ஆக்ரோஷமான பயமுறுத்துற குணம் இருக்கும். ஆனா பழகிட்டா நல்லா ஒரு அன்பை காட்டக்கூடிய ஒரே குணம் உள்ள ராசி விருச்சக ராசி தான்.
இந்த டேஞ்சரான வேலை எல்லாமே பார்ப்பாங்க. பயப்படாம எல்லா வேலையும் துணிச்சலா பார்க்கக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசிக்கு மட்டும் அந்த பலம் இருக்கும். பார்த்த உடனே அந்த ஒருத்தரை பயமுறுத்துற குணமும் இந்த விருச்சக ராசிகிட்ட பயங்கரமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க. தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன், அதாவது ஆங்கில புத்தாண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாசம் ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்துல கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. இப்ப என்ன திசா புத்தி மட்டும் நடக்குன்னு பாருங்க. இப்பைக்கு திசையை விட்டுருங்க, புத்தி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய ஒரு பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்கு, இருந்தாலும் உங்க ஜாதகத்துல திசா புத்தி எடுத்துட்டு பலன் எடுக்கிறது துல்லியமான ஒரு பலன் கொடுங்க. ஏன் நான் அடிக்கடி சொல்றேன்னா, இதை பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப ஜனவரி மாசம் கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? அப்ப உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார் மீன ராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து வக்ரமாய் சஞ்சாரம் செய்யறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கடக ராசியில. பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல கேது பகவான். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இரண்டாம் பாவத்திலிருந்து மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஜனவரி பதினாலாம் தேதி. அடுத்து புதன் இருபத்தி நாலாம் தேதி பயிற்சியாகி அவரும் மூன்றாம் பாவத்துக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டாம் பாவத்துக்கு பயிற்சியாகி இந்த செவ்வாய் வக்ரமாயி பயிற்சியாகி போறார் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு அப்புறம். என்னைய பொறுத்தவரையும் செவ்வாய் வந்து பாருங்க, ஒரு சில பேருக்கு விருச்சக ராசிக்காரங்களுக்கு நிறைய தடைகளை கொடுத்து விட்டாருன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, அங்க ஒரு ராசி அதிபதி நீசமா இருந்தார். இப்பதான் கொஞ்சம் நல்ல ஒரு பலத்துக்கு வந்துரு. அதாவது இந்த ஒரு மாச காலம் தான் கொஞ்சம் நல்லா பார்த்துருப்பேன், டிசம்பர் கடைசியில இருந்து. ஏன்னா அதுக்கு முன்னாடி நீசமா இருக்கும்போது நிறைய செலவுகளோ, இல்ல மருத்துவ செலவுகளோ, இல்ல தொழில ஒரு வீழ்ச்சியோ, இல்ல வேலை உத்தியோகத்துல தடைகளோ, இல்ல படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையிலோ, ஒரு சில பேர் நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளோ, உடல் உபாதைகளோ, இல்ல அப்பாவுடைய உடம்பு சார்ந்த சில பிரச்சனைகளோ, இல்ல வருமானத்துல பிரச்சனையோ, இல்ல வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகளை சந்திச்சவங்க அதிக பேரு விருச்சக ராசி நான் சொல்லுவேன். அவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. எதுவுமே ஒரு நிரந்தரமா அனுமானம். ஏன் வருமானமே பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. ஏன்னா வருமான கிரகமே உங்களுக்கு சரியான ஒரு அமைப்புல இருந்திருக்காது. வேலை உத்தியோகம், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க. ஏன்னா வருமானத்துக்குள்ள கிரகம் வக்கரமாயி உங்களை பாக்குறதுனால சொல்றேன். அப்ப குடும்பத்துல பாருங்க, எடுத்த வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், குடும்பத்தை சார்ந்த விஷயம், இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மை கொடுத்தார். படிப்புகளை ஒரு மந்தமான தன்மை கொடுத்தார். பூர்வீக சொத்து பூர்வ எடுத்த ஒரு தடைகளை கொடுத்தாரு. எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா விருச்சக ராசி தான். இது எல்லாத்துக்குமே பொருந்தாதுங்க. ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாத உள்ளவங்களாம் நாங்க கேட்டீங்கன்னா இதை சொல்லுவாங்க, ஆமாங்க ஏன் இவ்வளவு பிரச்சனை சந்திச்சேங்க, இன்னும் மீண்டு வர முடியல, அவ்வளவு தடையில சந்திச்சவங்க அப்படின்னு விருச்சக ராசி கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே விருச்சக ராசி, அதனால சொல்றேன். இந்த காலகட்டம் பாருங்க, என்னை பொறுத்தவரை பாருங்க, செவ்வாய் பகவான் வந்து நீசமாய் வக்கரமானது நல்லது. வீட்டுல சுபகாரியம் சுப செலவு வரப்போது, வருமானங்கள் பெருசா, இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும்.
வருமானத்தை குறைவிடாது. கண்டிப்பா எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் ஒரு வெற்றி வரும். ஏன்னா புனர்பூசம் குருவோட சாரத்துல போறார் செவ்வாய் பகவான். ஒரு கிரகம் நீசம் பெற்று வக்கரம் போட்டார் நீசபங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ராஜயோகத்துல யாரு இருக்குது? விருச்சக ராசி இப்ப இருக்குது. அப்ப நிறைய பேருக்கு பொருளாதார வருமான இன்கம் குறை இல்லாம கிடைக்கும். ஏன் கிடைக்கும், என்ன காரணம், ஏன் வருமானம் கிடைக்கும் நான் சொல்றேன். இந்த ஒரு கிரகத்தை வச்சு சொல்ல, ரெண்டாம் இடத்துல யாரு? புதன் வந்து உட்காந்துறாரா உங்களுக்கு? பதினொன்னுக்குடைய இரண்டாம் பாவத்துல இருந்தா வருமானங்கள், செல்வ செழிப்பு, எப்படியப்பட்ட பிரச்சனை நீங்க பேஸ் பண்ணிருக்கீங்க. அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து பதினாலாம் தேதிக்குள்ள உங்களுக்கு வருமான இன்கம் பொருளாதாரத்தை வளர்ச்சி அள்ளி கொடுக்கும். தொழில பட்டையை கிளப்புவாங்க. எப்படிப்பட்ட தொழில் பண்ணாலும் சரி, இப்ப பண்ணுங்க தொழில். புதுசா நான் ஆரம்பிக்கிறேன்னா கண்டிப்பா ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க. கரெக்டா ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிடணும் தொழிலை. ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். வருமானம் குறை இருக்காது. லாப இன்கம் என்னைய பொறுத்தவரை ஒரு துளி கூட குறையாது. இப்ப நகையோ இல்ல நகை மூலியமா பணம் வரணும், இல்ல நகையோ வாங்கணும், ஏதாச்சும் ஒரு பணம் பெருங்கொண்ட பணம் இன்கம் சாதகம் உங்களுக்கு கொடுத்த பணம் உங்களுக்கு கையில கிடைக்கணும். ஏதாச்சும் கொடுத்து காசை கொடுத்துட்டு ஏமாந்துருப்பீங்களே, அந்த காசு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா, கண்டிப்பா அந்த பாருங்க, அந்த ஜனவரி மாசத்துக்குள்ள கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள கிடைக்கணும். என்னைய பொறுத்தவரை ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா கிடைச்சிருங்கிற அமைப்பு கண்டிப்பா வந்துடும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இப்ப வருமான இன்கம், லாபம் இன்கம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு என்னைய பொறுத்த விருச்சக ராசிக்கு. அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்காவா இருக்கு. கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க. கரெக்டான ஒரு துல்லியமா ஒரு அடி அடிக்கலாம். என்னைய பொறுத்தவரை ஜனவரி மாசத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் தைரியமா எழுத வேண்டியதானே அரசாங்க வேலைக்கு. ஏன் பயப்படணும்? தைரியமா எழுதுங்க. என்னை பொறுத்தவரை அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் விருச்சக ராசிக்கு கிடைக்கும். ஒரே என்ன ஒரே காரணம் தான், வேற எந்த காரணம் வச்சு சொல்லல. சூரிய பகவான் பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மகர ராசிக்கு போய் மூணாம் இடத்துல இருந்து நேரா உங்களுடைய ராசி அதிபதியை பார்த்துருவார். யார்? செவ்வாய் பகவானை பாக்குறாரு. யாரு? சூரிய பகவான் பாக்குறாரு பதினாலாம் தேதிக்கு அப்புறம். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மாணவ மாணவிகள் ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல எடுத்து பாத்துக்கங்க, லக்கணத்தோட சூரியன் போட்டிருப்பாங்க. லான்னு போட்டு சூரியன் இங்க போட்டிருந்தாங்கன்னா அது மேட்ச் ஆகி வந்துச்சுன்னா கரெக்டா இந்த நேரத்துல அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா இந்த சூரியனை பார்வை செவ்வாயை பாக்குறதுனால கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். மேல் பொசிஷனா இல்ல ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்கறீங்களா, இல்ல அரசாங்க வேலை புதுசா ட்ரை பண்ணீங்களா, எல்லாத்துக்குமே சாதகமா வந்துடும். படிப்பு கல்வி தடையே படாது. என்னைய பொறுத்தவரை கல்விக்கு சூப்பரான நேரம். என்ன என்னை பொறுத்தவரை நான் விருச்சக ராசி கல்விக்கு சூப்பரா இருக்குன்னு நான் சொல்லுவேன். எந்த ஒரு தடையும் வராது. அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்க வேண்டியதான் விருச்சக ராசிக்காரங்க. சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வந்துருங்க. ஏன்னா ஏன் வரும்னா இருபத்தி ஒன்னாம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போறாரு. அதனால வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்களாம் வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இப்ப வேலை உத்தியோகத்துல ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்களே, எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி ஃபீல் பண்றீங்களா, அவங்களாம் ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். அதுவும் நல்ல வேலை, அனுகூலமான உள்ள வேலை கண்டிப்பா விருச்சக ராசிக்கு வரும். இங்கே வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, அவங்களாம் நல்லா அனுகூலமா வரக்கூடிய வேலை கண்டிப்பா ஒரு இடம் மாற்றம் மாறிதான் ஆகணும். இது விதி.
அதாவது விருச்சிக ராசி என்பது சூப்பரா இருக்கு. வெளிநாட்டு வெளியூர் யோகம்னா நிறைய பேருக்கு வர வாய்ப்பு இருக்கு. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் நீங்க அப்ளை பண்ணி பாருங்க, உங்க பக்கம் சாதகம் ரிசல்ட் உங்க பக்கம் கிடைக்கும். ஜனவரிக்குள்ள உங்களுக்கு நல்லா சாதகமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு, பாத்துங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை இது எல்லாமே சரியாகும் நிறைய பேருக்கு. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா, திருமணத்தில் உள்ள தடை நீங்கிரும். சனி சுக்கிரன் இணைவு, சனி சுக்கிரன் சேர்ந்து நேரா பத்தாம் இடத்து சூரிய வீட்டை பாக்குறாரு. அது இல்லாம இந்த சூரிய பகவான் வந்து பாருங்க, செவ்வாய் பகவானை பாக்குறதுனால இங்க காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகி நிறைய பேருக்கு வைக்கூடி வர்றதுக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. ஒண்ணு, விருச்சக ராசிக்காரங்க திருமணம் பண்ணணும், இது ஒரு விஷயத்துக்கு உள்ள போகணும் ஜனவரி பதினாலுக்கு அப்புறம். இல்ல வீடோ இடமோ கட்டணும். இது ரெண்டு பிளான்ல வச்சுக்கோங்க. இடமா வீடா இல்ல திருமணமா, இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி இறங்குங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கடன் பிரச்சனை, எவ்வளவு கடன் இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிடுவீங்க. எந்த எங்க போய் லோன் கேட்டாலும் உங்களுக்கு லோன் உடனே சாங்ஷன் ஆகும், எது சம்பந்தமா கேட்டாலும் சரி. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுபவம். சகோதர சகோதரி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு நிறைய பேருக்கு பாருங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் லாட்ரி யோகம் ஜாதகத்தை பார்த்து கேட்கறாங்களா, லாட்ரி யோகம் கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பிறகு கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா பதினொன்னுல கேதா ராகு வேற இருக்காரா, கண்டிப்பா அந்த யோகத்தை கொடுப்பாரு. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கிடைச்சிரும். ஏன் அப்படி சொல்றேன்னா, புதன் வந்து ஒரு சிலதுக்கு அப்புறம் பயிற்சியாகி உங்க செவ்வாய் பகவானை பார்க்க போறாரு. அப்ப அந்த லாட்ரி யோகங்கள் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் நிறைய பேருக்கு. மெயினா பாருங்க, மருத்துவத்துறை நல்லா இருக்கும். மருத்துவத்துறை, I T I field, share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் வருது என்னைய பொறுத்தவரை விருச்சக ராசிக்கு பார்த்துக்குங்க. அப்ப டைமிங் பக்கவா இருக்குது. மெயினா நெருப்பு துறையா இருக்கட்டும், இரும்பு துறையா இருக்கட்டும், இல்ல கெமிக்கல் ஃபீல்டா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ஸ்போர்ட்ஸ் லைன் விளையாட்டு துறையா பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலம் அதோட முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் இவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். விசாகத்துல பிறந்தவங்க அப்படிப்பட்ட குணம் சொல்ல உள்ளவங்க. குழந்தைய மேல அன்பா இருப்பாங்க, பாசத்தை காட்டுவாங்க, வீட்டு மேல குடும்பத்து மேல நிறைய அன்பு காட்டுவாங்க. இவங்க எல்லாமே பாருங்க இப்ப சுபகாரியத்தை கொண்டாந்து காட்டுது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், வீட்டுல சுபகாரியங்கள், வீடு இடம் பூமி வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு வருது, கண்டிப்பா தேடி வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்குது. உத்தியோகத்தில் உயர் பதவி வரைக்கும் தொழில லாபத்தை பாக்குறீங்க. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் இனிமேல் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துங்க. ஏன்னா நீங்க குரு வந்து வக்கரமா இருந்தார், கொஞ்சம் கஷ்டப்பட கஷ்டத்தை உங்களுக்கு நிறைய கொடுத்துட்டார், இனிமே இருக்காது. உங்களுடைய கஷ்டங்கள் குறைஞ்சு நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க ரொம்ப குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. அனுசத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தி ஒரு சிந்தனை வரும். சனி பகவான் வக்கரமாயி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார். வீட்டுல குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், தொழில ஒரு அடி வாங்குதல், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நிறைய விஷயத்த பாத்தீங்க. அனுசரத்துல பிறந்தவங்க இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை வருது.
திருமண வாழ்க்கை நிறைய பேர் கைகூடி வருது. காதல் திருமணம் இல்ல வீடு கட்டுறதா, வண்டி வாங்குறதா, வாகனம் வாங்குறதா, வெளிநாடு போறதா, வெளியூர் போறதா, அது மாதிரி அமைப்பை கொடுக்குறாரு. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் நிறைய பேருக்கு வரது வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வி நல்லா ஒரு இயங்கக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க, அதாவது அனுசத்துக்கு அப்புறம் கேட்டனத்துல பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழ போறாங்கன்னு அர்த்தம். ரொம்ப கேட்டனத்துல பிறந்தவங்க ரொம்ப தடை சந்திட்டீங்க, இனிமேல் தடைகள் இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். மெயினா இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, அரசாங்க வேலையோ, அரசு அனுகூலமோ, பேங்க்ல பாக்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், share marketing, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு பாத்துங்க. அதுவும் அதுவும் மெயினா கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும், எந்த ஒரு தடை வராது. நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம் நிறைய அனுகூலத்தை கொடுக்கும். கொஞ்சம் ஜாமீன் போடுற மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. மற்றபடி அரசு மூலம் நிறைய விஷயங்கள் காரியத்தை சாதிச்சுக்கலாம். வரக்கூடிய ஜனவரி மாத பலன் விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.